அண்ணன் பாவலர் அறிவுமதி அவர்கள் எழுதியிருப்பார். பிரி ஒன்றை சந்தித்தேன் முதல் முறை நேற்று, நுரையீரல் திரும்பாமல் நுரையீரல் தீண்டாமல் திரும்புது காற்று, ஒரு வரி நீ ஒரு வரி நான் திருக்குறளாய் உனை கொடுத்தேன் என அண்ணன் அவர்கள் எழுதியிருப்பார். 2000வது ஆண்டிலிருந்து 24 ஆண்டுகள், ஏன் ஒரு 30-35 வருடங்களிலே மிகச்சிறந்த பாடல் எது? சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லும் இன்மை அறிந்து என்றார் வள்ளுவர். ஆக சொல் வன்மைதான் மிக முக்கியமான ஒன்று. இந்த புத்தக திருவிழாவிலே மகாகவி காளிதாசனால் புஷ்பேஷு ஜாதி புருஷேஷு விஷ்ணு நாரேஷு ரம்பா நகரேஷு காஞ்சி, மலர்களிலே சிறந்தது மல்லிகை, மனிதர்களிலே சிறந்தவர் விஷ்ணு, பெண்களிலே சிறந்தவர் ரம்பா, நகரத்திலே சிறந்தது காஞ்சி என்று காஞ்சிபுரத்தை பற்றி இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்திலே வாழ்ந்த மகாகவி காளிதாசனால் குமார சம்பவம், ரகுவம்சம், மேகதூதம், சாகுந்தலம் ஆகிய வடமொழி இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த காஞ்சியிலே தில்லை மரங்கள் நிறைந்த இடத்தை தில்லைவனம் என்று சொல்லுவார்கள். சிதம்பரம் தில்லை. ஜம்பு மரங்கள் நிறைந்த இடத்தை ஜம்புகேஸ்வரம் என்று சொல்லுவார்கள். காஞ்சி மரங்கள் நிறைந்த இடத்தை காஞ்சிபுரம் என்று சொல்லுவார்கள். ஆக ஒரு காலத்திலே காஞ்சி மரங்கள் நிறைந்த இடமாய் இருந்த இடம் இங்கே. இந்த இடம் விண்ணிலே நந்தி கொடி பறந்த இடம் இந்த இடம். ஆக நீங்கள் ஆன்மீகத்தின் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் காஞ்சிபுரத்தை பற்றி சொல்வதென்றால் க என்றால் பிரம்மா, அஞ்சி என்றால் வழிபாடு, பிரம்மனை வழிபட்ட இடம் இந்த காஞ்சிபுரம். ஆக இப்படிப்பட்ட வரலாற்று பெருமை வாய்ந்த கிபி 3ஆம் ஆண்டிலிருந்து 9ஆம் ஆண்டு வரை பல்லவ மன்னனாகிய அபராஜிதவர்மன் முதலாம் ஆதித்த சோழனால் வீழ்த்தப்படுகின்ற வரையிலே பல்லவ சாம்ராஜ்யமாக இருந்த நந்திக்கொடி இந்த விண்ணிலே ஓங்கி பறந்த இந்த காஞ்சிபுரத்திலே மகேந்திரவர்மன், அதற்கு முன்பாக அசோக சக்கரவர்த்தி, Yuan Chwang, Marco Polo, Gautama புத்தர், மணிமேகலை, சம்யுக்தா போன்றவர்கள் எல்லாம், சங்கமித்ரா ஆகியோர்களெல்லாம் நடந்து உலாவிய இந்த இடத்திலே இந்த மண்ணுக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு என்றா கேட்கிறீர்கள்? இந்த மண்ணே நாங்கள் தான் என்று மண்ணின் மனம் கமழ அமர்ந்திருக்கின்ற மண்ணின் மைந்தர்களே, இங்கே இந்த நிகழ்விற்கு நான் இடைச்சிறுகளாக தற்செயலாக சேர்க்கப்பட்டேன். வழக்கறிஞர்கள் என்னுடைய புத்தக வாசிப்பையும் இலக்கிய ஆர்வத்தையும் அறிந்தவர்கள். அவர்கள் இங்கே இந்த காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எழிலரசன் அவர்கள் ஒரு வழக்கறிஞர், சிறந்த வழக்கறிஞர். அவரிடத்திலே நீங்கள் புத்தக கண்காட்சி நடத்துகிறீர்கள், நம்முடைய மாவட்ட நீதிபதியை அழையுங்கள் என்று சொல்லி அவர் என்னை கேட்டுக்கொண்டு, அதன் பிறகு நான் இடைச்சரகளாக என்னை கேட்டார்கள், நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள் என்று. நான் வேகவதி ஆற்றின் நதிக்கரையிலே அமைந்திருக்கின்ற இந்த காஞ்சிபுரத்திலே மணிமுத்தா நதிமணலின் அருகே அமைந்திருக்கின்ற கீரனூரைச் சேர்ந்த பழமலை. பழமலை என்றால் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? எப்படி திருவண்ணாமலை என்று சொல்கின்றோமே அதே போலத்தான் விருத்தாசலம் என்பது திருமுதுகுன்றம் என்ற பெயர் மட்டுமல்லாது பழமலை. விருத்தம் என்றால் பழமை, கிரி என்றால் மலை, பழமலை, பழமையான மலை. அந்த பழமலை என்ற ஊரிற்கு அருகே மணிமுத்தா நதிமணலின் அருகே இருந்து அங்கே என்னுடைய விழுமியங்களும் வேர்களும் நிறைந்திருக்கின்ற எங்களுடைய அண்ணன் அபிபுல்லா சாலையை இங்கே மிக பொருத்தம். அருகிலே வேடந்தாங்கல் இருக்கின்றது. அண்ணனுடைய அபிபுல்லா சாலை இடம் என்பது கவிஞர்களுடைய வேடந்தாங்கலாய் அமைந்த இடம். பல்வேறு விருது பெற்ற, அகில இந்திய அளவிலே விருது பெற்ற பல இளம் தலைமுறை கவிஞர்களை அண்ணன் அவர்கள் உருவாக்கினார்கள். அண்ணன் மிகச்சிறந்த ஆளுமை எங்களுடைய பாவலர் அறிவுமதி அண்ணன். அவர் முன்னிலையிலே நான் இங்கே உங்களிடத்திலே உரையாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததை நான் மிகப்பெரிய பேராகத்தான் கருத வேண்டியிருக்கின்றது. அவ்வாறு தான் கருதுகின்றேன். ஐயா மோகன சுந்தரம் அவர்கள் வந்திருக்கின்றார். தொலைக்காட்சிகளில் மட்டுமே பார்த்து அவ்வப்போது சிரித்துக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், laughter is the shock absorber என்று சொல்லுவார்கள். அதிர்ச்சியை துன்பத்தை நீக்கக்கூடிய அருமருந்து என்பது நகைச்சுவை. ஐயா அவர்களுடைய உரையை நான் கேட்டு ரசித்திருக்கின்றேன். என்னையும் மறந்து நான் அதிலே ஈடுபாடு கொண்டு என்னை அவருடைய அந்த மிகச்சிறந்த ஆளுமை குணமுடைய அந்த பேச்சை கண்டு வியந்து ரசித்து நான் வயிறு குலுங்க சிரித்திருக்கின்றேன். இப்படிப்பட்ட மகா ஆளுமைகளோடு நீதித்துறையிலே நான் மாவட்ட உரிமையியல் நீதிபதி, அதாவது குற்றவியல் நீதித்துறை நடுவர் மேஜிஸ்ட்ரேட் என்ற அளவில் இருந்து இன்றைக்கு மாவட்ட நீதிபதி என்று 25வது ஆண்டு பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நான் இங்கே நான் சிறுவயதிலிருந்தே பார்த்து ரசித்த அந்த ஆளுமைகளின் முன்னிலையிலே எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கிடைத்ததை நான் பெரும் பேராகத்தான் கருதுகின்றேன். அண்ணன் பாவலர் அறிவுமதி அவர்கள் எழுதியிருப்பார், பிரி ஒன்றை சந்தித்தேன் முதல் முறை நேற்று, நுரையீரல் திரும்பாமல் நுரையீரல் தீண்டாமல் திரும்புது காற்று, ஒரு வரி நீ ஒரு வரி நான் திருக்குறளாய் உனை கொடுத்தேன் என அண்ணன் அவர்கள் எழுதியிருப்பார். 2000வது ஆண்டிலிருந்து 24 ஆண்டுகள், ஏன் ஒரு 30-35 வருடங்களிலே மிகச்சிறந்த பாடல் எது என்று என்னை கேட்டால் அண்ணன் அவர்களுடைய அந்த பாட்டைத்தான் நான் சொல்வேன். நான் பல திருமணங்களிலே திருமணத்திற்கு நான் செல்கின்ற போது நான் இந்த 100 ரூபாய் 200 ரூபாய் 500 ரூபாய் இந்த மொய்யெல்லாம் எழுதுறது கிடையாது. இந்த மாதிரி மொய் எழுதுகின்ற பழக்கம் எனக்கு கிடையாது. இது போன்ற புத்தக கண்காட்சிகளே நிறைய புத்தகங்கள் வாங்கி அந்த புத்தகங்களை பரிசளிப்பேன். அப்போது பரிசளிக்கின்ற போது சில நேரங்களிலே ஒரு வரி நீ ஒரு வரி நான் என திருக்குறளாய் அண்ணன் அறிவுமதி கூறியது போல் இணைந்திருங்கள் என்று எழுதியிருக்கின்றேன். ஒரு கட்டத்திற்கு மேல் நான் இது காப்பிரைட் தொல்லையாயிட போது, இது என்ன அண்ணா என்னுடைய கவிதையெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறப்பா, இது என்னப்பா எனக்கு காப்பிரைட் கொடுக்கணும்னு அண்ணன் கேட்ட போறாருன்னு சொல்லிட்டு எதுக்கு வம்புன்னு எங்கள் அப்பாவோட கவிதை இதயம் உடையவர்கள் வயிற்றை எறிவார்கள்னு எழுதியிருப்பார். அதை எழுதி இதயம் உடையவர்கள் வயிற்றை அறிவார்கள் என்று எழுதி கையெழுத்திட்டு புத்தகங்களை கொடுக்கின்ற வழக்கம் உடையவனாய் இருந்தேன். இங்கே நம்முடைய ஐயா அவர்கள் குடும்பம் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கின்றார்கள். நான் உங்களிடத்திலே சொன்னேன், வார்த்தைகளின் மதிப்பு உண்மை சார்ந்தது, அவற்றின் பாதிப்பு சட்டம் சார்ந்தது என்று சொல்வார்கள். இது ஒரு சட்ட சூத்திரம். சட்ட சூத்திரம் என்றால் உலகளாவிய ஏற்புகை உடைய சட்ட சூத்திரம். அறிவியல் என்பது என்ன? அறிவியல் என்றால் யூனிவர்சல் அக்செப்டன்ஸ், உலகளாவிய ஏற்புகை உடையதைத்தான் அறிவியல் என்று சொல்லுவார்கள். ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தால் அது தண்ணீர். இது உலகளாவிய ஏற்புகை உடையது. அதை போலத்தான் தத்துவங்களும் உலகளாவிய ஏற்புகை உடையது. தன்வினை தன்னை சுடும் என்று சொல்லுவார்கள். திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், தன்னெஞ்செறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்று சொல்லியிருப்பார். இதைத்தான் நியூட்டன் மூன்றாம் விதியிலே சொல்லியிருப்பார், ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்று. ஆக தத்துவங்கள் என்பவை அறிவியல் ரீதியான மதிப்பை உடையவை. ஏனென்றால் மனிதர்கள் எல்லோருமே உண்மையின் அடிப்படையிலே, நியாயத்தின் அடிப்படையிலே ஆதிகாலம் முதற்கொண்டே சிந்திக்கக்கூடியவர்களாய் இருந்தார்கள். ஆதிகாலம் முதற்கொண்டே மனிதர்கள் தங்களுடைய சக்திக்கும் மேலான ஒன்றை நம்பி அந்த சக்தியிடத்திலே தங்களை அர்ப்பணித்து ஒப்படைத்து வழிநடத்த சொல்லி இருந்தார்கள். நவீன யுகத்திலே இதனை சட்டத்தின் ஆட்சி என்கின்றோம். சட்டத்தினுடைய ஆட்சி என்றால் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஏழை என்றோ பணக்காரன் என்றோ பாகுபாடு கிடையாது என்று. ஆக சட்ட சூத்திரங்கள் என்பவை அறிவியல் ரீதியான உண்மையை உடையவை. திருவள்ளுவர் பிறந்த காலத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வரலாற்று ரீதியிலே கிமு 100 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு முன்பாக அவர் பிறந்திருக்கக்கூடும் என்று அறிஞர்கள் சொல்கின்றார்கள். இப்படி திருவள்ளுவர் அவர்கள் ஒரு குறள் எழுதியிருப்பார். நீதிமன்றங்களுக்கு சென்றால் நீங்கள் அங்கே பார்க்கலாம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்று சொல்லியிருப்பார். சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல் இல்ல கோல். ஏனென்றால் அந்த காலத்திலே கோல் வைத்துதான், கோல் என்பது ஒரு தராசு போன்றது, அந்த கோலை வைத்துதான் எடை போடுவார்கள், அது சமமாக காண்பிக்கும். பிறகு துலாக்கோல் தராசு. நீங்கள் இப்போதெல்லாம் திரைப்படங்களில் பார்க்கலாம், சில நீதிமன்றங்களிலும் கூட பார்க்கலாம். ஒரு நீதி தேவதை இருப்பார், அவரிடத்திலே கண்ணை கருப்பு துணியிலே கட்டியிருப்பார்கள், தராசு தட்டு இருக்கும். எதற்காக கண்ணை கருப்பு துணியிலே கட்டியிருக்கிறார்கள், தராசு எதற்காக இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், தராசிலே இருக்கின்ற ஒரு தட்டு உண்மையையும் மறுதட்டு நியாயத்தையும் குறிக்கக்கூடியது. உண்மையையும் நியாயத்தையும் சீர்தூக்கி பார்த்து நீதி வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தட்டை அந்த தராசை ஏற்படுத்தி இருப்பார்கள். இது கிபி முதலாம் நூற்றாண்டிலிருந்தே ரோமானியர்களால் பின்பற்றப்பட்டு வருகின்ற ஒரு நடைமுறை. அப்போதெல்லாம் இப்போது இருக்கின்றது போன்ற தொலை தொடர்புகள் எல்லாம் கிடையாது. பாரதியார் கூட பாடியிருப்பார், காசியிலே இருக்கின்ற கவிஞர்களின் உரையை காஞ்சிபுரத்திலே கேட்பதற்கு உகந்தவாறு ஒரு கருவியை செய்து தாருங்கள், ஒரு கருவி செய்து தர மாட்டீர்களா காசியில்? ஏனென்றால் நாலந்தா போன்ற பல்கலைக்கழகம் போன்ற காசி என்பது அந்த காலத்திலே அறிஞர்கள் வாழ்ந்த இடம், சாமியார்கள் வாழ்ந்த இடம், புலவர்கள் வாழ்ந்த இடம். காசியிலே இருப்பதை போன்று காஞ்சிபுரத்திலே இருக்கின்ற புலவர்கள் அங்கே காசியிலே பேசுவதை கேட்பதற்கு ஒரு கருவியை செய்து தர மாட்டீர்களா என்று கேட்டிருப்பார். எப்படி 100 வருடங்களுக்கு முன்பே பாரதியார் கேட்டார். பாரதியார் இதை சொல்ல வருகின்றேன், திருக்குறளை பற்றி சொல்லியிருந்தேன். ஆக ரோமானியர்கள் அந்த நீதி தேவதை ஜஸ்டிஷியா என்று சொல்லுவார்கள். ஜஸ்டிஷியா என்றால் நீதி தேவதை. இப்போது நம்ம ஊரில் அம்மா போட்டுச்சுன்னா மாரியம்மன்ட்ட போய் வேண்டிக்கிறோம், சமயபுரத்தில் வேண்டிக்கிறோம், இங்கே பக்கத்தில் முத்து மாரியம்மனுக்கு வேண்டிக்கிறோம், பண்ணாரியம்மனுக்கு வேண்டிக்கிறோம். அம்மா போச்சுன்னா வயது நோய் வாய்ப்பட்டால் தன்வந்திரி அம்மன்ட்ட போகிறோம், செல்வம் வேணும்னா லக்ஷ்மியை கேட்குறோம், கல்வி வேணும்னா சரஸ்வதியை கும்பிட்றோம், சக்தி வேண்டும்னா இப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு கடவுளை நம்ம கும்பிட்றோம். அதே போலத்தான் ரோமானியர்கள் நீதிக்காக நீதி தேவதையை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கிபி முதலாம் நூற்றாண்டிலேயே ஏற்பட்ட அந்த தராசைத்தான் நம்முடைய வள்ளுவர் இதை பற்றி தெரிந்து கொள்ளாமலேயே, இதை பற்றி அறிந்து கொள்ளாமலேயே இவர் சொல்கிறார், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்று. ஆக வள்ளுவரை பற்றி சில விஷயம் சொல்கிறேன். ஐயா அவர்கள்லாம் பேச இருக்காங்க, ஐயா அவர்கள் குடும்பத்தை பற்றி பேச இருக்கின்றார். இதெல்லாம் உண்மையா என்னன்னா கேட்கக்கூடாது, இல்லை சொல்கிறேன். என்னன்னா நிகழ்த்தகு நிலைகளின் சாதக அம்சம் என்று சொல்லுவார்கள், ப்ரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டிஸ். நீங்கள் இப்போ நான் சொன்ன வார்த்தைகளின் மதிப்பு உண்மை சார்ந்தது, அவற்றின் பாதிப்பு சட்டம் சார்ந்தது. இது எப்படி தெரியுமா, சுஜாதா இருக்கார்ல, எழுத்தாளர் சுஜாதா, அவர் வந்து கணேஷ் வசந்த்னு தொடர் எழுதிப்பார். நிறைய புத்தகங்கள் கணேஷ் வசந்த், இங்கே படிப்பாளிகள் எல்லாம் இருந்தீங்கன்னா படிக்கிறவங்க சுஜாதா புத்தகங்கள் படிக்கிறவங்க தான் தெரியலாம். கணேஷ் வசந்த்னு எழுதியிருப்பார். கணேஷும் வசந்தும் வழக்கறிஞர்கள். அதில் Ganesh senior advocate, Vasanth junior advocate. அதில் வந்து ஒரு பிரிவி கவுன்சிலர் ஜட்ஜ்மெண்ட்டை போட்டு இந்த லீகல் மேக்சிமம் போட்டிருப்பார். வார்த்தைகளின் மதிப்பு உண்மை சார்ந்தது, அவற்றின் பாதிப்பு சட்டம் சார்ந்தது. நான்லாம் கூட நிறைய தீர்ப்பில் ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றி விட்டார், என்னை கற்பழித்து விட்டார் என்று சொல்கின்ற போது இதை நான் போடுவேன், இந்த வார்த்தைகளை போடுவேன். வார்த்தைகளின் மதிப்பு உண்மை சார்ந்தது, அவற்றின் பாதிப்பு சட்டம் சார்ந்தது என்று. இப்போ நிகழ்த்தகு நிலைகளின் சாதகம்சம் சொன்னான். வள்ளுவர் வந்து மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. வள்ளுவர் இடத்திலே இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் தான், ப்ரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டிஸ், நடந்திருக்க கூடும் தான். இதெல்லாம் கான்கிரீட்டான எவிடன்ஸ் கேட்டால் நாங்களாம் சொல்ல முடியாது, உறுதியான சொல்ல முடியாது. வள்ளுவர் மயிலாப்பூரிலே வாழ்ந்ததாக சொல்கின்றார்கள். அவருடைய மனைவி பெயர் வாசுகி. வள்ளுவரிடத்திலே ஒருவன், வள்ளுவருக்கு முன்பின் தெரியாத ஒருவன் செல்கின்றான். சென்று, ஐயா, நான் இல்லற வாழ்க்கையை மேற்கொள்ளட்டுமா அல்லது துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளட்டுமா என்று கேட்கின்றான். அனைத்தையும் அறிந்த சான்றோராகிய வள்ளுவர் அவர்கள் பதில் எதுவும் சொல்லவில்லை. அந்த வழிப்போக்கனை, முன்பின் தெரியாத அந்த நபரை தன்னிடத்திலேயே தன் வீட்டிலேயே தங்க வைக்கின்றார். 2 நாட்கள் அவன் வள்ளுவர் வீட்டிலே தங்குகின்றான். மூன்றாம் நாள் வள்ளுவர் வாசுகி என்று குரல் கொடுக்கிறார். வாசுகி உடனே ஓடியாராங்க. கிணத்துல தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க. அந்த வாளி அப்படியே நிற்கிது. புவியீர்ப்பு சக்தியோட வாசுகி இறைச்ச வாளிக்கு சக்தி அதிகமாக இருக்கு. இதை அந்த வீட்டில் சாப்பிட வந்தவன், அந்த தங்கி இருந்தவன் பார்க்குறான். அடுத்த நாள் வள்ளுவரும் அந்த வழிப்போக்கனும் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. காலையில் பழையதுதான் சாப்பிடுவார், ஜில்லுன்னு இருக்கும், பனிக்காலம். வாசுகி அப்படின்னு கூப்பிட்றாரு. என்னங்கன்னு உடனே வராங்க. வந்து என்ன கொதிக்குதுன்றார் பழைய சாதத்தை. உடனே இப்போ இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, நீ என்ன லூசா கிறுக்கா பைத்தியமா அப்படின்வாங்க. வாசுகி எதுவுமே சொல்லலை, ஒரு விசிறியை எடுத்துட்டு வந்து விசிறாங்க. இதை பார்க்குறான் அவன், என்னய்யா இது விசிறாங்களே அப்படின்ட்டு. அடுத்தபடியா இதை பார்க்குறான். அடுத்த நாள் வள்ளுவர் நெசவு நெய்பவராக சொல்லுவார்கள். அவரை அவன் கவனிக்கிறான். காலையில் நல்லா உச்சி வெயில் நேரம், நல்ல வெளிச்சம் பளிச்சுன்னு இருக்கு. அந்த நேரத்தில் வாசுகின்னு கூப்பிட்டு சொல்றாரு, அந்த நெசவு இயந்திரத்தினுடைய ஓடம் பெருசாக இருக்கும், அது நம்ம அச்சாணி மாதிரி இருக்கும், மாட்டுக்கு போடுற அந்த கடையாணி மாதிரி இருக்கும். ஓடம் எங்கே காணா போச்சு, ஒரு விளக்கை எடுத்துட்டு வான்றாரு. உடனே என்ன பைத்தியமா லூசா அப்படிலாம் கேட்கல, விளக்கை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை அவன் பார்க்குறான். பார்த்துட்ட பிறகு அவன் சொல்கிறான், மனைவி கிடைச்சா வாசுகி மாதிரி மனைவி கிடைச்சா கல்யாணம் பண்ணுறது, இல்லைன்னா துற வாழ்க்கை போடுறது, இப்படி முடிவு பண்ணிட்டு போயிடுறான். இது எதுக்கு நான் பெண்ணடிமைத்தனத்துக்காக சொல்றதில்ல. பந்தம், பாசம், ஒருவருக்கு இருவருக்கும் இடையே உள்ள பரஸ்பர புரிதல். உடனே இதை பெண்ணடிமைத்தனத்துக்காக பேசுறேன்னு நினைக்காதீங்க. பெண்ணடிமைத்தனம் கிடையாது. வள்ளுவருக்கு அது உணர்வு கதையும் இருக்கு. வள்ளுவர் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு இலையை போட்டு எப்பயுமே ஒரு கோப்பையில் தண்ணீரும் ஒரு ஊசியும் வைக்கிற வழக்கம் உண்டு. வாசுகி வள்ளுவருக்கு முன்பு இறந்ததாக சொல்கிறார்கள். அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, வாசுகி சொல்கிறாங்க, நான் இறக்குற நிலையில் இருக்கிறேன், கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கலான் இருக்கேன். அது என்ன, ஒவ்வொரு தடவை சாப்பிடும்போதும் ஒரு கோப்பை தண்ணீரும் ஒரு ஊசியும் பக்கத்தில் இலையில வைக்க சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு வாசி கேட்டதுக்கு வள்ளுவர் பதில் சொல்கிறாரு, இலையில கீழே சாதம் சிந்திச்சுன்னா, சோறு சிந்திச்சுன்னா, பருக்க சிந்திச்சுன்னா அதை அந்த ஊசியில் வச்சு எடுத்து அந்த தண்ணியில், கோப்பை தண்ணியில் கழுவிட்டு சாப்பிட்றது தான். ஆனால் இது வரைக்கும் நான் சிந்தலை, அதுக்கான சூழல் ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் இது வள்ளுவரை பற்றிய கட்டுக்கதைகளாக இருக்கலாம். ஆனால் ஒரு தம்பதிகள், குடும்பம் நடத்துகின்ற தம்பதிகள் எப்படி ஒருவருக்கொருவர் பரஸ்பர புரிதல் நம்பிக்கையின் அடிப்படையில் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக இந்த கதை சொல்கிறார்கள். ஏன்னா குடும்பம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரி, சிறிய விரிசல் ஏற்பட்டாலும் அது வந்து உடைந்த கண்ணாடி ஆகிடும், ஒட்ட முடியாது. ஆக நீங்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறீங்க. மருத்துவம் படிச்சீங்கன்னா அது மருத்துவம் சார்ந்த அறிவு தான் தரும். அறிவியல் படிச்சீங்கன்னா அது அறிவியல் சார்ந்த அறிவை தான் தரும். இது மாதிரி தான் பொறியியல், வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாமே. ஆனால் இலக்கியம் படிச்சீங்கன்னா தான் அது வாழ்க்கை சார்ந்த அறிவை தரும். இந்த காஞ்சிபுரத்தினுடைய பெருமைகளை பற்றி நிறைய நாட்டுப்புற சொலவடைகள்லாம் இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, பாஞ்சாலிக்கு வந்து கண்ணன் வந்து பாஞ்சாலிக்கு கண்ணன் வந்து ஒரு சேலையை தான் கொடுத்தாரு. ஆனால் காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க பல சேலையை பலருக்கு கொடுக்குறாங்க, இங்கே இருக்கிறவர்கள் தொடர்ந்து நிறைய பேருக்கு சேலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவெல்லாம் ஒரு சொலவடை, நாட்டுப்புற சொலவடை. ஒரு ஊரில் பொதுவாக போனால் யாராக இருந்தாலும், பணியாற்றவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த மண்ணினுடைய மக்களாக இருந்தாலும் சரி, அந்த ஊர் பெருமைகள், அந்த ஊரினுடைய வரலாற்று சம்பவங்கள், தரவுகள் ஆகியவற்றையெல்லாம் வாங்கிக்கணும். இங்கே பக்கத்தில் உத்தரமேரூர் இருக்குது. அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு வந்து ஜனநாயகத்தினுடைய தூண். ஆதி காலத்தில் ஜனநாயகத்தின் வேறாக இருந்தது, குடவோலை முறை இருந்ததுன்னு சொல்லுவாங்க உத்தரமேரூர் பற்றி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாரதிக்கு முன்பு பிறந்தவர் பார் ரவி. அந்த பாரவின்றவர் வந்து கங்க மன்னனுடைய அந்த அரசவையில் புலவராக இருந்தவர். அவரை மகேந்திரவர்ம பல்லவன் கூப்பிட்றாரு. இதெல்லாம் சிவகாமியின் சபதத்தில் அழகாக எழுதியிருப்பார். நீங்களாம், நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் உண்டு, என்ன தெரியுமா? என்னை தனியாக ஒரு இடத்துல நாடு கடத்தி ஒரு புத்தகம் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போங்கன்னா நான் எதை எடுத்துகிட்டு போவேன்னா புறநானூறு தான் எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா புறநானூரில் தான் எந்த விதமான கப்சா புரூடா எதுவுமே கிடையாது, கரெக்டாக இருக்கும் புறநானூறு. ஏன் தெரியுமா? புறநானூரில் தான் பாடப்பெற்றவர், பாடியவர், திணை, இது துறை திணை, துறைனா இடம், திணைனா வகை. எதுக்காக பாடினாரு, யாரை பற்றி பாடினாரு, எந்த இடத்துல பாடினாரு, என்ன வகைப்பாட்டின் அடிப்படையில் பாடினாருன்னு இருக்கும். 400 குறள், 400 செய்யுள் இது. அந்த 400ல 2 காணாம், 398 தான் இருக்கு. புறநானூறு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவான். ஏன்னா எனக்கு தனியாக அனுப்பினா நாடு கடத்தினா கையில் ஒரு 10 நாள் நீ எடுத்துன்னு போ, ஒரு புத்தகம் உன் கையில் கொடுக்குறேன்னா புறநானூறு எடுத்துன்னு போவான். அவ்வளோ ஆழ்ந்து படிக்கலாம். ஏன்னா சங்க வாழ்வியலை அவ்வளோ சிறப்பாக அந்த புறநானூற்றில் மிகச்சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கும். எனக்கு இந்த கப்சா விடுறது, புருடா விடுறது இதெல்லாம் பிடிக்காது. இலக்கியம்னா இந்த புனைவுலாம் நான் நம்புறது இல்லை.
அனுபவங்களின் போலியாக இல்லாமல் அவற்றின் அசலாக இருக்க வேண்டும். கவிதைகள் என்பதும் சரி, உரைநடை என்பதும் சரி. இப்போ நீங்களாம் படிக்கிறீங்க. இப்போ வந்து கல்கியே எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே நிறைய புத்தக கடைகள்லாம், புத்தக கண்காட்சிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டு பாடல் ஒன்று இருக்குது, சாகித்ய அகாடமி இருக்குது. நான் தான் 2 தடவை போனேன். கடைசியாக ஒரு நாள் 8 மணிக்கு போனேன். அந்த தமிழ்நாட்டு பாடல் நிறுவனத்தில் சொன்னார், நீங்கள் தாங்க முதல் பர்ச்சேசர்னு. நான் 8 மணிக்கு போகிறேன், கடை கட்டுற நேரத்துக்கு போகிறேன் நான். நீங்கள் தாங்க முதல் முதல்ல இங்கே வந்து வாங்கியிருக்கீங்கன்றார். எத்தனை மணி? அங்கே தமிழ்நாட்டு பாடல் நிறுவனத்தினுடைய அருமை தெரியல. அவ்வளோ சிறப்பான புத்தகங்கள் அங்கே இருக்குது. தமிழ்நாட்டு பாடல் வரலாற்று புத்தகங்கள் இருக்குது, தத்துவங்கள் புத்தகங்கள் இருக்குது, மிகச் சிறப்பான புத்தகங்கள் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு அருமை தெரியல. இப்போ நீங்கள் பொன்னியின் செல்வத்தை சொல்லுவாங்க, அது வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பீஸு. சிவகாமியின் சபதத்தை சொல்லுவாங்க, அது கல்கியினுடைய மேக்னம் ஓப்பஸ்னு. அதெல்லாம் ரைட்டு படிங்க நீங்கள் பார்த்திபன் கனவு. இப்போ அண்ணா சொல்லுவார் உயிர் நேயம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். நான் பேசுறேன்னா நான் பேச்சாளர் கிடையாது. நான் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, சொல் பெருகுதல் தர்க்கத்திலே குற்றம் என்று சொல்வார்கள். நாங்களெல்லாம் எனக்கு தொழில் எழுதுவது, நான் வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுறது தான், தீர்ப்பு எழுதுறது தான். நான் வந்து அண்ணனுக்கு தான் தொழில் வந்து கவிதை எழுதுவது, அவரு தான் வந்து மகா கவிஞர், இவர் ஐயா வந்து பேசுவது. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, பேசப்படும் சொல்லை விட எழுதப்படும் சொல்லே வலிமையானது. அது தீர்ப்புக்கு. நாங்களாம் தீர்ப்பு எழுதுகிறவர்கள். சொற்பெருகுதல் தர்க்கத்திலே குற்றம் என்று சொல்வார்கள். ஆக என்ன பேச விட்டா எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ணனுடைய நேரத்தில் நான் என்க்ரோச் பண்ணுவேன், அபகரிச்சிருவேன், கபலீகரம் பண்ணுவேன். அப்புறம் அண்ணா வருத்தப்படுவார். ஏன்னா அண்ணனை எனக்கு பல வருடங்களுக்கு முன்பே தெரியும். அவர் மணிமுத்தா நதி மணலில் அவரோடு நான் உருண்டு புரண்டியவன். இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறேன், 2016ஆம் ஆண்டு அண்ணனும் நானும் சிதம்பரத்திலே தாரை தப்பட்டை படம், பாலா இயக்குனர் பாலா இயக்கிய படத்திற்கு காலை பிச்சாவரத்துக்கு போயிட்டு அங்கே படகுல போயிட்டு பிச்சாவரம் போய் சுற்றி பார்த்துட்டு 12 மணிக்கா தாரை தப்பட்டை படம் பார்த்துட்டு 3 மணிக்கா சாப்பிட்டுட்டு 5 மணிக்கு விருத்தாசலத்தில் வீட்டில் விட்டாரு. அதுக்கு இதுக்கடையில் அண்ணனுக்கு ஃபோன் வருது, சிவகார்த்திகேயன் இல்லத்திலேருந்து ஃபோன் வருது, ரஜினி முருகன் படம் பார்த்துட்டீங்களா? நல்லா ஞாபகம் இருக்குது, 2016 பொங்கல் அன்னைக்கு. அண்ணா உடனே சொல்கிறாரு, ரஜினி முருகன் படம் போன வாப்பான்னாரு. அண்ணா என்னால் முடியாது, எங்கள் வீட்டில் ஒரு சிவகார்த்திகேயன் ரசிகர் மன்ற தலைவன் இருக்கிறான், அவனை அழைச்சின்னு போங்கண்ணா. அது யாருப்பா சிவகார்த்திகேயன் ரசிகர் மன்ற தலைவன்னாரு. 5வது படிக்கிற என் பையனை இட்டுன்னு வந்து விட்டான். அண்ணா என்னாலெல்லாம் 2 பாகம் பண்ண முடியாது, இந்த எடிட்டிங் பண்ணுறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. இதெல்லாம் படம் திரும்ப திரும்ப பார்த்து ஐயோ இதெல்லாம் பெரிய சிரமமான வேலைண்ணா. சிவகார்த்திகேயனுடைய ரசிகர் மன்ற தலைவன் இட்டு போவான்னு சொன்னால் அண்ணா வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதை பற்றி விமர்சனம் பண்ணணும்னு போனார். நான் எனக்கெல்லாம் என்ன, நான் வந்து எனக்கே நான் லீவ் கடிச்சு ஓயில வந்தேன், கட்ட படிக்கணும், கேஸை படிக்கணும், இதெல்லாம் படிச்சு நேரம் இருக்கும்போது மனசாறுதலுக்காக இலக்கியம் படிக்கிறோம், அவ்வளோதான். நான் மீண்டும் சொல்கிறேன், இலக்கியம் படிப்பது என்பது வாழ்க்கைக்கான அறிவை தரும். எனவே புத்தகங்களை தேடி தேடி வாசியுங்கள். புத்தகங்கள் தான் நமக்கு நல்ல நல்ல நண்பர்கள். அவர்கள் நண்பர்கள் உறவினர்கள் மீதான அன்பை நமக்கு ஆழப்படுத்துகின்றன. இதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. அண்ணா மருத்துவமனையில் இருக்கும்போது 2 நாள் டைம் கேட்குறாரு. நான் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன். பகத்சிங்கை தூக்கிலிடும் போது உன்னுடைய கடைசி ஆசை அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாரு, நான் ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கேன்ட்டு. அந்த புக்கு படித்தது லெனின் நினைவு குறிப்புகள். இன்னொரு சொல்லாத விஷயம் சொல்கிறேன். தராசு ஷாம்னு ஒருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவர்கள் அப்பல்லோவிலே மருத்துவமனையில் இருந்தபோது அந்த மருத்துவரிடத்திலே ஒரு புத்தகம் நீங்கள் படித்தீர்களா என்று கேட்டாராம். அந்த புத்தகம் என்னன்னா private life of doctor Mao. இல்லை நான் படிக்கலன்னு அதை வாங்கி கொடுங்கன்னாராம். 10 நாள் கழிச்சு திரும்ப வந்து அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்துட்டீங்களான்னு அந்த நர்ஸ்கிட்ட கேட்டாருன்னு எழுதுறாரு. இதெல்லாம் தகவல், அந்த புத்தகத்தில் இருக்கிற தகவல் சொல்கிறேன். புத்தகம் படிச்சுட்டீங்க. ஏன்னா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தெரியும் அண்ணா அவர்களை பற்றி தெரியும். அவர் மிகச்சிறந்த இலக்கியவாதி, மிகச்சிறந்த படைப்பாளி. நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களை பற்றி தெரியும். அவர் மிகச்சிறந்த படிப்பாளி, மிகச்சிறந்த படைப்பாளி. அதே போலத்தான் நம்முடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் மிகச்சிறந்த படிப்பாளி. அவர் 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியில் அவர் எழுதின கட்டுரை வந்தது. ஆக இதை போன்று படிப்பாளிகளால் தான் மிகச்சிறந்த ஆளுமைகளாக, மிகச்சிறந்த தலைவர்களாக வர முடியும் என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருக்கின்ற சிறுவர்களிடத்தில் நான் கேட்பது என்பதாம், நீங்கள் எல்லாம் படித்து நல்ல மனிதர்களாக வளர வேண்டும், புறநூறு புருவத்திலே நீங்கள் மிளிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.